தூக்கம் வரலையா சாமி? விகாசு, ஆ தூங்கு சாமி.
பாக்கு.
ம் ம்.
பாய். ஆய்.
அல்ல, நீ இப்ப அடி வாங்க போற. வெளியே பேய் நிக்குது. ஐயோ வெளியே மங்கி, ஐயோ சுத்தமலப்பா இருக்காருல்ல, குச்சி குச்சி எடுத்து நிக்கிறாரு வெளியே சுத்தமலப்பா. பேய் ஓட்டுறாரு. கம்முன்னு படு சிவனேன்னு. மதன் கிரிஷ் 123. ஓகே ஓகேப்பா, கண்டிப்பா கண்டிப்பா நான் ஃபாலோ கொடுத்துட்றேன்ப்பா. சரிங்களா?
தா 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 தா
ஓ என்னப்பா?
தா தா. மம்மு மம்மு தா.
உங்கள் ஐடி டைப் செய்து அனுப்புங்கள், நான் உங்களை பின் தொடர்கிறேன். இதுல எனக்கு எப்படி டைப் பண்றதுன்னு தெரியாதுப்பா.
ஹாய் ஹாய்ப்பா, ஹாய் ஹலோ. புதுசாக லைவுக்கு வந்தீங்கன்னா அவங்க பேர் என்னன்னு தெரியல. ஸ்டெப்பு வித்து அன்ராட்சி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. தம்பி கேப்டன் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்னோட ஐடி. அப்படியே ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி அப்படியே டைப் பண்ணிடுங்கப்பா.
B.
Vasuki Vikas. நீங்கள் வாசுகி விகாஸ்னே போடுங்க, வந்துடும். ப்ரொஃபைலில் வந்துட்டு.
Nana.
சரிண்டா, நானும் தம்பியும் தான் இருப்போம்.
Nana. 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 Nana.
முகத்தில் முகப்பருவை கிள்ளாதீர்கள், அது அதிகமாக ஆகிவிடும்.
Nana. Nana.
தண்ணீரில் முகத்தை கழுவுங்கள்.
Ball.
ம் அங்கே பலூன் ஆயிடுச்சு.
Ball.
அப்பா நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வரோம்.
Ball.
அப்பா நாளைக்கு வண்டியில் வருவார்ல, அப்பா வாங்கிட்டு வருவார்.
Ba.
அப்பா நாளைக்கு வந்துட்டு வருமே அப்பா.
Bye.
ஆமா சாமி. ம்.
Ba.
<laughs>
Ba. Ba.
அப்பா வரும், அப்பா வரும் நாளைக்கு. <laughs> சரிங்கப்பா, கண்டிப்பா. அது அது என்னவோ தெரியலப்பா, டக்குன்னு அப்படியே அங்கதான் கை போகுது. என்ன சாமி?
Ball. Ball. Ball.
Balloon அப்பா நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வர சாமி. பலூன் ஆச்சு
Ball.
ஆச்சுப்பா பலூனு.
Ball.
இந்த நேரத்துல கடைக்கு போக சொல்றேன் பாருங்க.
Ball.
Balloon இல்ல, நீ தான் உடச்சு உடச்சு வச்சுட்டியே. தேவையில்லாம அவங்ககிட்ட பிரித்திக்கிட்ட போயிட்டு பலூன் எடுத்து கொடுத்த. அண்ணா வச்சுக்கிட்டான். அண்ணா பாவம் இல்ல.
Ball. Ball.
Balloon இல்லை, இனிமே நாளைக்கு தான் உனக்கு பலூன். ஓடு அங்கிட்டு.
Appa.